என்ன மச்சான் தூங்கி எழுந்திரிச்சதுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்கிய?
இல்லத்தா, ஒவ்வொருத்தவும் பண்ணக்கூடிய கமாண்டை பார்க்கும்போது தான் வயிறு எரியுது. எப்படி இப்படிலாம் கமாண்ட் பண்ணுறானுங்க? அவங்கள்ட்ட போய் நம்ம சோத்துக்கு நின்றோமா கஞ்சிக்கு நின்றோமா? ஒவ்வொருத்தவன்லாம் பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சுட்டுத்தா அந்த படிப்புக்கு தகுந்த ஒரு வேலைகள் இருந்தும் அந்த வேலைகளை விட்டுட்டு யூடியூப் சேனலை ஆரம்பித்து இடங்கள் வாங்கி வீடு கட்டி கார் வாங்கி எப்படி எப்படியோ வாழ்கிறான். ஆனால் அவனை செலிப்ரிட்டின்னு சொல்லிடுறான். இதே ஒரு அன்றாட நம்ம தொழிலுக்கு போயிட்டு நம்மளுக்கு கிடைக்கிற கேப்பில் வந்து நம்ம வீட்டில் அன்றாட சமைச்சு சாப்பிட்றத ஒரு வீடியோ பதிவாக பண்ணுறோம். ஆனால் அதுக்கே வந்து நம்மளை எப்படி எப்படியோ பேசுகிறானுங்க. அதை நினைக்கும் போது தான் ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. அந்த கமெண்டை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரியாக வயிறு எரியுது. ஆனால் ஒரு சில பேர்லாம் வந்து அந்த கமாண்டை பார்த்துட்டு அப்படியே கண்டுக்கிறாம ஓடிக்கிட்டே இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியலத்தா. ஆனால் என்னால் முடிஞ்ச வரையும் நான் பதிலடி கொடுக்குறேன்னு தான் நினைக்கிறேன். பதிலடி கொடுத்தாலும் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரியாக தான் தெரியுது. ஆனால் இந்த பொழப்புக்கு செத்துடலாம் தான் உண்மைக்குமே. அப்படி அப்படி கேள்வி கேட்குறானுங்க. அதுதான் தான் எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது. என்ன செய்யணுமே எனக்கே தெரியலை போங்க.
சரி விடுங்க மச்சான், பேசுறவங்களுக்கு நீங்க அப்பவே பதிலடி கொடுக்கீங்கல்ல, அது வரை எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. நம்மள ரெண்டு பேரும் நம்பி மூணு புள்ள இருக்கு, மூணு பிள்ளைகளுக்கு நம்ம ஓடத்தான் செய்யணும். அதை நினைச்சு மன உளைச்சல் மட்டும் படக்கூடாது. ரெண்டு நாள் நம்ம வீடியோ பதிவு பண்ணலையா, அப்ப இன்னைக்கு வெள்ளனே இருந்துச்சு வீடியோ பதிவு பண்ணணும்ல. வாங்க சமைக்க ஆரம்பிப்போம்.
மன உளைச்சல் அப்படி இல்லத்தா.
ஆ
நான் பதிலடி கொடுத்தாலும் ஒரு சில கமாண்டுகள்லாம் வந்து உண்மைக்குமே எனக்கு அடி வயிறுலாம் எரியுது. ஏதோ அவங்கள்ட்ட போய் சோத்துக்கு நின்ற மாதிரியும் கஞ்சிக்கு நின்ற மாதிரியும் வந்து ஒவ்வொருத்தன் கமாண்ட் பண்ணுறான் பாரு.
ம்
திரை உலகத்தை எடுத்துக்கிறங்கத்தா, அது நடிப்பு தானே.
நடிப்பு தர்றியா?
நடிச்சு தானே ஒரு பெரிய ஆக்டர் ஆகுறாங்க. அவங்கள மட்டும் செலிப்ரிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆக்டரு இவங்களை பார்க்குறது வந்து ஏதோ கடவுளை பார்த்த மாதிரி அப்படி மெய் மறக்கிறாங்க. ஏன் ஒரு அன்றாட குடும்பத்தில் வீடியோ பண்ணும்போது மட்டும் இவங்களுக்கு அடிவயிறு எரியுது?
அதான் அது எதுக்கு நான் சொல்லட்டா ஒரு விஷயம், ஒரு சில பேருக்கு வந்து எப்படி எப்படியோ தவறான கமாண்ட் போகுது. அவங்க காசுக்காண்டி இந்த கமாண்டை எல்லாம் படிக்க மாட்டாங்க. இப்படி வந்தா தான் நம்மளுக்கு யூஸ் போகும், நம்மளுக்கு பணம் வரும்னு அதை தாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்மளுக்கு மானம் தான் முக்கியம்னு வர்ற கமாண்டுகளுக்கு ஏற்று பதில் சொல்கிறோம்ல, அது வரை நம்மளுக்கு பெரிய சப்போர்ட்டு. அது வரை அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்குலாம். நீங்கள் பேசுறீங்கல்ல, நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கோம். ஏன் நீங்கள் எதையும் நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்க? நம்ம வேலை ஏதோ பிள்ளைகளுக்குன்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். நான் இருக்கேன் பாருங்க, அப்படி இருங்க தைரியமா. எதுக்கு நீங்கள் உட்கானு மன உளைச்சல் படுறீங்க?
சரித்தா, என்ன சமைக்க போறிய?
நேற்று உங்கள் அண்ணன் கொடுத்து விட்டாங்களா மச்சான் கனவா, அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சுல, அதை வச்சு குழம்பு வச்சிருவோம் பாக்கேன்.
குழம்பு வைக்க வேணாம்தா.
ஆ
நான் நெஸ்மாவை பள்ளிக்கூடம் விடும்போது எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன்.
சரி.
அன்னைக்கு வந்து கணவாய் வந்து ஒரு வறுவல் பண்ணியிருந்தாங்க.
ஆ
அதை நான் ஷார்ட்ஸ் வீடியோவாக எடுத்து அப்லோடு பண்ணேன். நிறைய சொந்தங்கள் வந்து அதே மாதிரி சமைச்சு காட்டுங்க சமைச்சு காட்டுங்கன்னு சொன்னாங்க.
ஆ சரி, எது பண்ணாலும் எது பண்ணாலும் சாப்பிடத்தானே போகிறோம்,
இன்றைக்கி அதை பண்ணிடுவோமா? ஒரு புதுசாக இருக்கும்ல. கனவா குழம்புன்னு சொல்கிறது வந்து எல்லாருமே பொது அர்த்தமாக வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து யாருமே வச்சுருக்க மாட்டாங்க. இது புதுசாக இருந்ததுனால தான் சொந்தங்கள் வந்து வச்சு காட்டுங்க வச்சு காட்டுங்கன்னு சொன்னாங்க. சரி பண்ணிடுவோமா?
பண்ணிடுவோம்.
அப்போ நான் வந்து பதிலடி கொடுக்குறது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குல்ல?
ஆமாம், திருப்பி இவ்வளோ மன உளைச்சல் போடுறதுக்கு மனசில் உள்ளதான் அவங்கள்ட்ட வெளியே காட்டிடுறீங்களே, மறுபடியும் மனசு இது இது பண்ணுறீங்க நீங்கள், அது வர பெரிய சந்தோஷம் அப்படின்னு மட்டும் நினைங்க.
எனக்கு அது போதும் தா.
எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. இந்த வரைக்கும் நாங்கள் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி சிரிங்க, மனசு விட்டு சிரிச்சுட்டு போகணும், அப்போ நோய் இருக்காது நம்மளுக்கு.
என்ன சொந்தாங்களே, சொல்கிறதெல்லாம் உண்மை தானே? இன்றைக்கி நீங்கள் கேட்ட மாதிரி புதுசாக கனவா வறுவல் பண்ண போகிறோம். பார்த்துட்டு நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். வாங்க சமைக்கலாம்.
சமைக்கலாம் சொந்தங்களே. சொந்தங்களே, கனவா வறுவல் பண்ணுறக்காண்டி கனவையை உரிச்சு சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த கனவா வறுவல் பண்ணுறக்காண்டி வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். நாங்கள் இப்போ அரைச்சி எடுத்துக்கிறோம். ஆ சொந்தங்களை, கனவா வறுவல் பண்ணுறக்காண்டி மிக்சியில் போய் கனவை அரைச்சிட்டு வந்தாச்சு. கனவா வறுவலுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கனவா வறுவலுக்கு சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம், நச்ச வச்ச வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காயம் வெள்ளைப்பொடிலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே, வெங்காயம் பூண்டு தக்காளியெல்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்த கனவையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோங்க.
தேவையான உப்பு போட்டுக்கிறோம். சொந்தங்களை கனவா நம்மளுக்கு இதுலயே கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களை கனவா நம்மளுக்கு இதுலயே வெந்து ஓரளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க, மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களை நம்மளுக்கு கனவா வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களை நீ கேட்ட முடியே கனவா வறுவல் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம கனவா வறுவல் பண்ணது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம கனவா வறுவலுக்கு வந்து பழைய கஞ்சியை தாங்க குடிக்க போறோம். குடிப்போமாமா?
குடிக்கலாம் சொத்துக்களை.
எப்படித்தான் இருக்கு?
சொல்லையே வார்த்தை இல்லை மச்சான், செம்மையா இருக்கு.
ஆவுனனுக்கு இதைத்தான் சொல்லுவியே.
சத்தியமா சூப்பரா இருக்கு. அள்ளி சாப்பிடுங்கம்மா.
தீயாமா எப்படிமா இருக்கு?
எரிப்பு காரம் எல்லாமே
அல்டிமேட்டா இருக்கு.
அல்டிமேட்டாக இருக்கா?
அவங்க அடுப்புல கிடக்கும்போது தின்னுட்டாங்க.
என்ன சொந்தங்களே, கனவா மீனெல்லாம் இப்படி சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? இப்படி சமைச்சு சாப்பிட்ருந்தா நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இன்னைக்கு தான் நான் புதுசாக பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா ட்ரை பண்ணி பாருங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். என்னத்தான் சாப்பிடுவோமா?
சாப்பிடுற சுதக்கலை.
அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம். சாப்பாட்டுக்கே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பழைய கஞ்சிக்கு சொல்லவா வேணும்? ஜெனி சொல்றேன், நான் சொல்றேன் சொந்தங்களே, வேற லெவல். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சொந்தங்களே.
நீங்களும் ஒரு முறை கணவாயில் இப்படி ட்ரை பண்ணி பாருங்க சொந்தங்களே.
இனி கனவா மீன் கிடைச்சா இதே மாதிரியே சமைங்க சொந்தங்களே. ஏன் சொல்றேன்னா, கனவா நம் கனவா மீன்கள் வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்டா இருந்தாலும் வீட்டில் எப்படி குழந்தைகள் இருப்பாங்க, வயதானவங்க இருப்பாங்க, அவங்கனால மென்று சாப்பிட முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இதே மாதிரி ரெடி பண்ணா நல்லாவும் இருக்கும். இன்னொரு விஷயம், எல்லாருமே சாப்பிடலாம். என்னத்தா அப்படி இந்த முட்டை வதக்குவோம்ல, அப்படித்தான் இருக்கு சொந்தங்களே. நண்டு தோடை கிளப்புனா வந்து மஞ்சள் கலர்ல கொழுப்பு இருக்குமா, அதை சமைச்சு சாப்பிடும்போது வந்து இதே மாதிரி தான் இருக்கும்.
ம், அப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் கனவா மீனை நம்ம மாற்றி வச்சிருக்கோம். குழந்தைகள்ல இருந்து வயதானவங்க வரைய மென்று சாப்பிட்றதுக்கான அளவுக்கு வந்து கனவா மீனை ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு சொந்தங்களே. இப்போ வெறும் கனவா மீனா மட்டுமே நம்ம சமைச்சோம்னா வந்து பெரியவங்கனாலே மென்று சாப்பிட முடியாது, குழந்தைங்கனாலும் சாப்பிட முடியாது. அப்படி குழந்தைகள் சாப்பிட முடியலனாலும் இதோடைய டேஸ்ட்டுக்காக என்ன செய்வாங்கன்னா அரையும் குறையுமா சமைச்சு முழுங்கிருவாங்க. அதனால வந்து நம்ம வயிறுக்கு பிரச்சனை தான் வரும். ஆனா இப்படி சமைச்சு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது சொந்தங்களே. ஆனா இப்படிப்பட்ட சமையலுக்கு எல்லாத்துக்குமே வெள்ளைப்பூடு அதிகமா சேர்த்துக்கோங்க. என்னம்மா
வெள்ளைப்பூடு இஞ்சி பேஸ்ட்டு சேர்க்குறவங்க இஞ்சி பேஸ்ட்டு சேருங்க. நாங்கள் வெள்ளைப்பூடு மட்டும் தான் சேர்ப்போம் சொந்தங்களே. அதனால வெள்ளைப்பூடு மட்டும் தான் சேர்த்தோம்.
அப்படியே வாயிறு கரைஞ்சு போகுது. ம்? ஒரு மூடுக்கு விளையாடுறாங்க, என்னன்னு தெரியல. நம்ம சாப்பிட்டுருக்கோம், தொந்தரவு பண்ணாம இருக்காங்க பொண்ணு.
காக்காயை பற்றி விட்ருங்க.
அம்மா பண்ணவா?
சாப்பிடு.
எப்படிதான் இருக்கு?
அல்டிமேட்டா இருக்கு.
அத்து
யார் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா இதெல்லாம்? உங்க அம்மாவுக்கு வேற லெவலு, உங்களுக்கு அல்டிமேட்டு. நிஸ்மா அம்மா என்ன சொல்லுவாங்க? சூப்பரா அவங்க.
செமையா இருக்கு, சூப்பராக இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க சொல்லுவாங்க.
பல்ல வச்சு சவைக்கணும்னு அவசியமே இல்லை. நாக்குல வச்சோன்னா கரையுது சொந்தங்களே.
சொந்தங்களே, நம்ம ஓப்பனிங்ல வந்து நம்ம பேசாதனால நம்ம சொல்லலை. உங்களுக்கு கடல் மீன்ல ஊறுகாய் தேவைப்பட்டாலோ கருவாடு தேவைப்பட்டாலோ மீன் கடைகளுக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே.
வாங்கிருங்க சொந்தங்களே. சரிம்மா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் பழைய கஞ்சி கீதமா வந்து கனவா வறுவல் பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்குள்ள கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram Meenavan நன்றி. தடுத்து வீடியோ படிக்க என்ஜாய் படிக்க. டாடா.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. நீங்க சொல்லுங்க தா டாட்டா. அப்பா பிளேன் கிஸ் கொடுங்க. அந்த வாரம் அப்பா வந்துட்டு வாரம்.